வணக்கம் நண்பர்களே, Aanmigaam360 சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த ஆடி மாதத்தில் எந்தெந்த ராசிகளுக்கு அதிர்ஷ்ட பலன் கிடைக்கும், சூரிய பகவானோட பார்வை பெற எந்தெந்த ராசிகர் காத்து கொண்டு இருக்காங்க அப்படின்ற விஷயத்த நம்ம தெரிஞ்சுப்போம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இறை வழிபாடு, விவசாயத்திற்கான தொடக்கம், கோயில் விழாக்கள் என பல சிறப்பு நிறைந்தது தான் இந்த ஆடி மாதம். சூரிய பகவான் மிதுனத்திலிருந்து சந்திர பகவான் ஆட்சி செய்யக்கூடிய கடக ராசியில நுழைய இருக்காரு. இதன் காரணமாக மேஷம் மற்றும் சிம்மம் உள்ளிட்ட 5 ராசினியர்களுக்கு மங்களகரமான பலன்கள் கிடைக்கும். அடுத்து ஒரு மாத காலத்திற்கு 5 ராசினியர்களுக்கு செல்வம், மரியாதை, செயல்களில் வெற்றி எல்லாமே அதிகரிக்க போகுது. அந்த 5 ராசியர்கள் யாருன்னு சொல்லிட்டு வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களே, சூரியனின் சம்சாரம் 4ஆம் வீட்டில் நடக்க இருக்கு. உங்களின் வியாபாரம், தொழில் சார்ந்த வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். உங்கள் வேலையில் திருப்தி அடைவீங்க. உங்களின் பொருளாதார நிலை முன்பை விட தற்போது அதிகரிக்க மேம்பட வாய்ப்புகள் அமையும். உங்களின் செயல்களுக்கு வாழ்க்கை துணையோடைய முழு ஆதரவு கிடைக்கும். அதனால் இந்த ஆடி மாத பெயர்ச்சியில் கண்டிப்பாக உங்களுக்கு அதிர்ஷ்டமும் நல்லதும் கூடி வரும். அடுத்து ரிஷபராசி நேயர்களே, ரிஷபராசிக்கு தைரியஸ்தானத்தில் சூரிய பகவான் பெயர்ச்சி நடக்க இருக்கு. இதன் காரணமாக ஆடி மாதத்தில் உங்களுக்கு எந்த ஒரு வேலையிலும் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். தொழில் சார்ந்த வாழ்க்கையில் புதிய சாதனைகளை நீங்கள் படைக்கலாம். உங்களின் வருமானம் ரொம்பவே பன்மடங்கு அதிகரிக்கும். சேமிப்பிலையும் நீங்கள் அக்கறை காட்டுவீங்க. குடும்பத்தோட சுற்றுலா செல்ல அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த ஆடி மாத பயிற்சியில் கண்டிப்பாக உங்களுக்கு அதிர்ஷ்டம் வந்து சேரும். கவலைப்படாதீங்க. அடுத்து மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசி சேர்ந்தவர்களுக்கு இந்த ஆடி மாதத்தில் உற்சாகம் தரக்கூடியதாக அமையும். தனஸ்தானத்தில் சூரிய பகவானோட அமர்வானது உங்களின் வேலை, தொழில் பல சாதனைகளை படைக்க உதவும். உங்களின் தைரியம் ரொம்பவே அதிகரிக்கும். எந்த ஒரு செயலில் ஈடுபட்டாலும் அதை சரியான நேரத்தில் செஞ்சு செய்வீங்க. வியாபாரங்களுக்கு நல்ல லாபம் தரக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமையும். கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக நல்லதே நடக்கும். அடுத்து சிம்மராசி அன்பர்களே, சிம்மராசி அதிபதியான சூரிய பகவான் கடக ராசியில சந்திரன் வைக்கக்கூடிய காலத்துல உங்களுக்கு சூழல் சாதகமாக அமையும். பொருளாதார ரீதியாக முன்னேற்றமும் பணம் சேர்வதற்கான நல்ல வாய்ப்புகளும் அமையும். வேலை தேடுபவர்களுக்கு உரிய வாய்ப்புகளும் அமையும். கண்டிப்பாக இந்த மாத பயிற்சியில் கண்டிப்பாக உங்களுக்கு நன்மைகள் நடைபெறும். அதிர்ஷ்டம் உங்களை தேடி வந்து சேரும். கவலைப்படாதீங்க. அடுத்து விருச்சிகராசி நேயர்களே, விருச்சிகராசி சேர்ந்தவர்களுக்கு சூரிய பகவானோட இந்த மாற்றமானது பல விதத்தில் சாதகமான பலனை தரக்கூடும். புதிய வேலை வாய்ப்புகளும் கிடைக்கும். நீண்ட நாட்களாக வேலை தேடுபவர்களுக்கு வேலையில் கிடைத்து அதன் மூலமாக மகிழ்ச்சி உங்களுக்கு கிடைக்கும். உங்களின் பொருளாதார நிலையில முன்னேற்றம் அடையும். சூரியனோட மாற்றம் உங்களின் தைரியத்தையும் பண தேவையும் பூர்த்தி செய்யும். வெற்றி வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டாகும்.
பல நிறுவனங்கள் சார்ந்த வேலைகளில் நீங்கள் போய் அமருவீங்க. மறக்காதீங்க, இந்த வருடம் இந்த ஆடி மாதம் உங்களுக்கு கண்டிப்பாக நன்மையே தரும். நேயர்களே, இந்த ஆடி மாசத்துல மிகவும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய 5 ராசிக்காரர்கள் இவர்கள்தான். இதை தவிர இருக்கும் ராசிக்காரர்களுக்கு அவரவர்களின் ஜாதக ரீதியாக ஏற்றபடி நன்மைகளும் தீமைகளும் நடைபெறும். நன்றி, வணக்கம். நாளை ஒரு நல்ல ஆன்மீக பதிவோடு உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.